சதுரங்க போட்டி. இந்த சதுரங்க போட்டியின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? சதுரங்க போட்டியினுடைய தந்தை என்று அழைக்கப்படுகின்றவர் மனுவேல் ஆரோன் என்ற நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் தான் இந்த சதுரங்க போட்டியினுடைய தந்தை என்று இன்றைக்கு போற்றப்படுகின்றார். தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர், நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரையிலும் தொடர்ந்து இருபது ஆண்டு காலம் இந்த சதுரங்க போட்டியினுடைய சாம்பியனாக இருந்தவர் தான் இந்த மனுவல் ஆரோன் அவர்கள். உங்களுக்கெல்லாம் சதுரங்க போட்டி என்று சொன்னால் விஸ்வநாதன் ஆனந்த் அவர்களை மட்டும்தான் தெரியும். இந்த விஸ்வநாதன் ஆனந்த் யார் என்று சொன்னால், மனுவேல் ஆரோன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாவது ஆண்டிலே சென்னையிலே தால் என்ற ஒரு செஸ் கிளப்பை தொடங்குகின்றார்கள். அந்த கிளப்பிலே சென்று பயிற்சி பெற்ற மாணவர் தான் விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள். அது மட்டுமல்ல, இந்த மனுவல் ஆரோன் அவர்கள் தமிழகத்திலே இந்த சதுரங்க போட்டியை தமிழக மக்கள் தெருவெங்கும் வீடெங்கும் கிராமங்கள் தோறும் இந்த விளையாட்டை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்தவர். ஒரு பத்திரிகையாளர் அவரிடத்திலே கேட்கின்றார், இந்த சதுரங்க போட்டியை நீங்கள் தான் முதன் முதலில் தமிழகத்தில் அறிமுகப்படுத்தினீர்களா அல்லது உங்களுக்கு யாராவது இதற்கு ஊன்றுகோலாக இருந்தார்களா என்றெல்லாம் ஒரு பத்திரிகையாளர் ஒரு பேட்டியின் போது அவரை கேட்கின்றார். அவர் சொல்லுகின்றார், நான் இன்றைக்கு சதுரங்க போட்டியின் தந்தை என்று அழைக்கப்படுவது எனக்கு பெருமையாக இருந்தாலும் இதற்கு பின்னால் எத்தனையோ உள்ளங்கள் இருக்கின்றது, ஆனால் அதில் இரண்டு நபர்களை நான் குறிப்பிடுகிறேன் என்று சொல்லி அந்த இரண்டு நபர்களையும் குறிப்பிடுகின்றார். தமிழகத்திலே இந்த சதுரங்க விளையாட்டை ஊக்குவித்து இந்த சதுரங்க போட்டியை கிராமங்களில் இருக்கின்ற மக்களும் மாணவர்களும் படிக்க வேண்டும் என்று உதவி செய்த இரண்டு நபர்கள் யார் என்று சொன்னால், மதுரையைச் சேர்ந்த மாப்பிள்ளை விநாயகர் என்ற ஒரு நிறுவனம் ஒரு காலத்தில் மாப்பிள்ளை விநாயகர் சோடா என்று மிகப்பெரிய பிரபல்யம் பெற்றது. எம் ஏ கந்தசாமி நாடார் என்பவர்தான் அந்த மாப்பிள்ளை விநாயகர் அந்த கம்பெனியுடைய நிறுவனமாக இருந்தவர். இந்த கம்பெனியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்திலே ஜெர்மனியில் இருந்து கண்ணாடி பொருட்கள் இறக்குமதி செய்து மிகப்பெரிய அளவில் வணிகத்தில் ஈடுபட்டவர்கள். இவர்களும் இந்த செஸ் விளையாட்டிற்கு மிகப்பெரிய உதவியாக இருந்திருக்கிறார்கள். இன்னொருவர் யார் என்று சொன்னால் சிவகாசியை சேர்ந்த ரத்னம் நாடார் அவர்கள்.
இந்த சிவகாசியை சேர்ந்த ரத்னநாடார் அவர்கள் அந்த பகுதியிலே எங்கெல்லாம் திண்ணைகள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் சதுரங்க போட்டியினுடைய இந்த கட்டங்களை வைத்து இந்த மாணவர்களை விளையாடச் செய்து ஊக்கப்படுத்தியவர். இவர்களை பற்றி சொல்லும் போது அந்த மனுவல் ஆரோன் சொல்லுகின்றார், இவர்களையும் இன்றைக்கு இந்த சதுரங்க விளையாட்டானது மறந்து விட்டது, ஆனால் இவர்களை யாரும் நினைவு கூறவில்லை என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட இந்த சதுரங்க விளையாட்டை தொடர்ந்து இன்றைக்கு உலகம் போற்றும் அளவிற்கு நம்முடைய மக்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்று சொன்னால் இதில் நாடார் சமுதாயத்தினுடைய பங்களிப்பு என்பது மிகப்பெரிய பங்களிப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இதில் மட்டும்தான் இன்றைக்கு நம்முடைய சமுதாய மக்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்களா என்று சொல்ல இல்லை. ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் தொடங்கப்பட்ட ஒரு கபடி விளையாட்டு, அதாவது சன் பேப்பர் மில்லில் இருந்து ஒரு கபடி குழுவை ஏற்படுத்தினார்கள். அந்த கபடி குழுவிலே விளையாண்ட ராஜரத்னம் என்பவர் தான் முதன் முதலில் இந்தியாவிற்கு கபடி விளையாட்டிலே தங்கப்பதக்கம் பெற்றுக் கொடுத்தார். அவரும் ஒரு நாடார் தான். அதே போல டென்னிஸ் விளையாட்டிலே நீங்க எடுத்துக்கொண்டால் விஜய் அமிர்தராஜ், ஆனந்த் அமிர்தராஜ் என்ற அவருடைய சகோதரர்கள் தான் இன்றைக்கு டென்னிஸ் விளையாட்டில் முதன் முதலில் பல்வேறு பதக்கங்களை பெற்றவர்கள். அவர்களும் நாடார்கள் தான். இப்படி இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் விளையாட்டுத் துறையில் பல்வேறு சாதனைகளை சாதித்தார்கள். இன்றைக்கு நாம் அவர்களுக்கு பின்னால் அவர்களைப் போல நாம் இன்றைக்கு சாதிக்கிறோமா என்பதை நினைத்து பார்த்தால் உண்மையிலே கொஞ்சம் வேதனையாகத்தான் இருக்கிறது. இந்த விளையாட்டுகள் இன்னும் பல்வேறு அரங்குகளில் நம்முடைய மாணவர்கள் விளையாடி நம்முடைய சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும். காலத்தின் சூழ்நிலை கருதி ஒரே ஒரு நிமிடத்தில் முடித்துக் கொள்கிறேன். இங்கே தலைவருடைய போட்டோக்களை வைத்திருக்கின்றார்கள். உண்மையிலே மகிழ்ச்சி. பொறையார் ரத்னசாமி நாடார் அவர்களால் தான் இன்றைக்கு உறவு முறைகள் ஊரெங்கும் தொடங்கப்பட்டது. பட்டியூரன் சவுந்தரபாண்டியன் நாடார் அவர்கள் தான் இந்த நாடார் சமுதாயத்தினுடைய சட்டமன்றத்தில் முதல் சட்டமன்ற உறுப்பினராக நம்முடைய சமுதாயத்திற்காக பரிந்து பேச சென்றவர். ஐயா மபொசி அவர்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் தான் இன்றைக்கு மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது நம்மளுக்கு தமிழ் தமிழ்நாடு பெற்று தந்தவர். அதே போல மொழிவாரி மாநிலங்களுக்காக அதிகமாக போராடியதில் பங்கு பெற்றவர் ஐயா மார்ஷல் நேசமணி நாடார் அவர்கள். அதே போல ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள் இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் அனைவரும் தமிழில் படிக்கின்றார்கள், தமிழில் பேச வேண்டும் என்பதை அன்றைக்கு கொண்டு வந்தவர் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள். அவர்களையும் இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்து எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த நாடார் வாலிபர் சங்கத்தின் நிர்வாகிகளுக்கும் அதை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.